Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாசத்தினுடைய கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஒரு அழகான மாசம் நமக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ எயிட் மந்த்ஸ் இந்த வருஷம் ஆரம்பிச்சு நம்ம வந்து டிராவல் பண்ணியாச்சு. எத்தனையோ சந்தோஷங்கள், எத்தனையோ துக்கங்கள், எத்தனையோ வருத்தங்கள், இது எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஒரு புதிய மாதம் ஆரம்பிக்க போது நமக்கு இன்னும் ஒரு நாலு மாசத்துல இந்த வருஷமே வந்து முடியவும் போகுது. ஆஹ் எல்லாருக்கும் ஒரு டென்ஷன் இருக்கத்தான் செய்யுது. கிரக நிலைகளும் அதற்கு தகுந்தாற் போலதான் இருக்கு. மக்களை வந்து எப்பவுமே ஒரு டென்ஷன் படுத்தி ஒரு பயத்துல, ஐயோ அடுத்த நாள் எப்படி இருக்குமோ, அடுத்த மாதம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிறது. பட் இறைவனினுடைய அருள் இருந்தால், இறை நம்பிக்கை இருந்தால் நமக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம் இல்லையா? ஸோ இன்றைய நாள்ல இந்த ஒரு நோட்டோட நம்ம சுபதினம்ல பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன்னு பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு கிரி ஒரு கேள்வியும் வச்சிருப்பாரு. மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. சந்திரன் அதே நம்மளுடைய எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கு. அதோட சேர்ந்த அஷ்டமியும் வேற. ஸோ கொஞ்சம் நீங்க உங்க அம்மா, வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி, உங்க வீட்டுல வரக்கூடிய ஹெல்பர்ஸ், இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே பேசுங்க. ஏன்னா ஒரு சண்டை சச்சரவுன்னு வந்தா ஒரு வீக்கெண்ட் வந்து நமக்கு அப்படியே ரொம்ப ஸ்பாயில் ஆயிடும். அது மட்டும் இல்ல, நாளைக்கு ஒன்னாம் தேதி, அது ஒரு மண்டே மார்னிங், இன்னைக்கு என்ன பண்றோமோ அதை நாளைக்கு நமக்கு வந்து அப்படியே கேரி ஓவர் ஆகும். So control your emotions, control your temper, control your anger. மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இதுதான் தாரக மந்திரம். ஸோ அஷ்டமியில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம் இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன கொஞ்சம் உங்க ஃபேமிலி எல்லாம் நீங்க மிஸ் பண்ணுவீங்க. பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இல்ல பையனெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இல்ல நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஓல்டேஜ் ஹோம்ல எல்லாம் இருக்கோம்னா அந்த மிஸ்ஸிங், அந்த ஃபீலிங் வந்து கொஞ்சம் இன்னைக்கு நமக்கு ஹாண்டிங்கா இருக்கலாம். இல்ல நீங்க வெளிநாட்டுல இருக்கலாம், உங்க ஃபேமிலியை நீங்க மிஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன தருணங்கள் இன்னைக்கு நமக்கு சில ஏக்கங்களை கொடுக்கும். இதை வந்து நம்ம நல்ல ஒரு மூவி பார்க்கலாம், ஒரு நல்ல பாட்டு கேட்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போகலாம். ஸோ இன்னைக்கு உங்களுடைய மனசை மாத்தக்கூடிய விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில செலவுகள் காத்திருக்கிறது. எதிர்பார்க்காம சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காஃபி ஷாப்க்கு போனா கூட சில பேர்லாம் பர்ஸே திறக்க மாட்டாங்க, இருக்கும் ஆனா திறக்கவே மாட்டாங்க. நம்மளும் ரொம்ப மேக்னானிமஸா, நீங்க எப்ப வேணாலும் ஒரு மிதுன ராசிக்காரங்களோட போங்களேன், அவங்க தான் முதல்ல செலவு பண்ணுவாங்க. மத்தவங்க எல்லாம் இருக்க கொடுக்குறேன்னா கூட வேண்டாம் வேண்டாம் நான் பண்றேன்றாங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரி நண்பர்களுக்கு செலவு, இல்லைன்னா உங்களுடைய உறவினர்களுக்கு செலவு. ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத செலவு. பட் இதுக்கெல்லாம் நீங்க கவலையும் பட மாட்டீங்க. பரவாயில்ல, உங்களுக்காக நான் செலவு பண்ணன்ற ஒரு சந்தோஷத்தோட இந்த நாளை நீங்க அனுபவிப்பீங்க. So enjoy your day with your friends. இல்லை உங்களை தேடி வரவங்களோட இன்னைக்கு நல்லா ஹாப்பியா இருங்க. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன விஷயங்கள், வயிற்று வலியோ தலைவலியோ கண் வலியோ, அதுவும் இன்னைக்கு நமக்கு கூட வேற யாரும் இல்லை, நம்ம ஒரு தனியா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ஆஹ் பலவிதமான ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸும் இருக்கக்கூடிய நாள் தான். ராசிநாதன் சந்திரன் நமக்கு செவ்வாய் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மாலை நேரத்தில் அஷ்டமி திதியில் நீங்க பைரவருக்கு தீபம் ஏத்தலாம். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ராசியில இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் பெருசா எதுவும் பாதிப்புகள் இல்லை. மனசுக்குமே ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று முதல்ல கடன் பிரச்சனை தீரும். ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியான டே அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்களால் சில செலவுகள் இருக்கும். அதுவும் உங்களுக்கு சுப செலவுகளாகவே அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களினுடைய தாய் அல்லது தகப்பனுக்கு மருத்துவ செலவுகள் இருக்கும். ஸோ இந்த செலவினால் உங்களுக்கு சில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். மற்றபடி ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு மன ஆறுதலான நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்காரர்கள், இன்று எதிர்பாராமல் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பலவிதமான மன போராட்டத்திலிருந்து இன்றைய நாள் நீங்கள் வெளிவரலாம். இன்று நீங்கள் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு லாபங்களும் மற்றும் இவர்களினுடைய உதவி இன்று மனதிற்கு ஆறுதலை தரலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகளும் ஏற்படும். நீண்ட நாளாக வராத பணம் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் உங்களுக்கு உண்டு. இன்று உங்களினுடைய பிள்ளைகளால் இன்று பெருமைகள் சேரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு காணாமல் போன பொருட்கள் கிடைப்பதோ அல்லது வீட்டில் தொலைந்து போனவர்கள் மீண்டும் கிடைப்பதற்கோ வழி பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் குடும்பத்தில் மாறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் நடக்கும்.
மகர ராசி அன்பர்கள், இன்று குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். நீண்ட நாளாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். மாலை நேரத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனமெல்லாம் இன்று மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்கள் குழந்தைகளாலும் உங்களுக்கு பெருமைகளும் மகிழ்ச்சியும் உண்டு. கும்பராசி அன்பர்கள், குடும்பத்தில் வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சலசலப்புகள் வந்து பின்பு மறையும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று கடன் கொடுப்பதோ கடன் பெறுவதையோ யோசிச்சுட்டு செய்வது நல்லது. அஷ்டமி திதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அங்காள பரமேஸ்வரி ஆலய தரிசனம் நல்லது. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக சில குடும்ப விஷயங்கள் மற்றும் சகோதர சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பிரச்சனைகள் இதுவும் நல்லபடியாக முடிவுக்கு வந்து மனதிற்கு ஆறுதலை தரலாம். இன்று நரசிம்மர் பெருமாளின் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது.